நீ எங்கே போட்டாலும், தரையில் எங்கே போட்டாலும் இறுதியாக போய் சேர இடம் உன் தாயின் மடிதான்.
போல் எண்ணினார் ஒரு எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உலகம்
நல்லா கவனி, பாத்துக்க. கடலுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்துக்க, எங்க போய்கிட்டு இருக்குன்னு பாரு.
ரத்தம் என்ற இல்லை உதிரத்தில்
இதுல என்ன சொல்றாரு நம்முடைய ஐயா கவி பேரரசு வைரமுத்து? ஆழி ஆழி நெகிழியின் அகழியாக மாறிவிட்டதுங்கிறப்ப.
தன் துன்பம் போல்
நதியில் எங்கே நீர் ஓடுகிறது? நெகிழிதான் ஓடுகிறது.
தலைவன் உருவா
கடலுக்குள் மீனின் எண்ணிக்கையை விட நெகிழியின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டதுங்கிறது.
வருங்காலம்
இந்திய நிலப்பரப்பு எவ்வளவு பெரியது? இந்த இந்திய நிலப்பரப்பை போல 3 மடங்கு கடலுக்குள் பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் கிடக்கிறதுங்கிற. இந்த பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகளை போட்டு கடலை மூடிவிட்டால் அதில் மிக அத்தியாவசியமான அவசியமான உயிரினங்களான பவளப்பாறைகள், இந்த நீலப்பச்சை பாசி போன்ற அந்த உயிர்காற்றை தருகிற செடிகள் எல்லாம் அழிவை சந்திக்கும் போது பூமி அழிவை சந்திப்பதை தவிர வேறு வழி இல்லை.
போல் எண்ணி
இதை விளக்குவதற்குத்தான் உங்கள் உடன் பிறந்தவன் இந்த கடலம்மா மாநாடை போட்டு, அது நான் பேசினால் உங்களுக்கு எங்க புரியாது போய்விடுமோ என்று பயந்து படம் போட்டு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீ படம் காட்டுறவனுக்கு போய் படங்க, இது ஆடல் வாடல் படம் இல்ல, ரொம்ப அவசியமான அர்த்தமுள்ள படம். அதை பார்த்தா பாடையில போவ, இதை பார்த்தா பல்லாண்டு நல்லபடியா வாழ்வ. அதுக்கு தான் இதை இப்படி போட்டு போட்டு காட்டுறேன். பாத்துக்க பாத்துக்க. 1500 கோடி கிலோ, எவ்வளவு?
பிறர்
12,500 கிலோ இதுவரை கடல்ல கலந்திருக்கிறதா கணக்கெடுப்பு.
வரலாற்றில் ஒரு தலை
12,500 கோடி கிலோ.
புதைத்தாலும் அழியா
தலை சுத்துது பாத்துக்க. சரி பாத்துக்க. நீ நினைக்கிற ஒரு போத்தலை தூக்கிட்டு அப்படி போடுற அப்படி போடுற. நான் ஆட்சிக்கு வந்தவர்னு போட்டுறேன் பார்ப்போம், 6 மாசம் உள்ளதுக்கு போட்டுருவேன். நீ நினைக்கிற டேய், நீ எல்லாம் உண்மையிலேயே என் தம்பி தங்கை தானே. இந்த கேரளாவுக்கு வண்டி எடுத்துட்டு போடா, சாலையில ஒரே ஒரு போத்தலை போட்டுறா பாப்போம்.
எண்ணினார்
எங்க இருந்து வருவான்னு தெரியாது. காவல்துறை இல்ல, மக்கள். ஏய் எடு கிளம்புன்றுவான்.
எரித்தாலும் புதைத்தாலும் அழியாம்.
ஒரு சீம கருவேலை இல்ல, ஒரு பிளாஸ்டிக் நெகிழி இல்ல. ஏன்? என் தம்பி சொன்ன மாதிரி நல்ல ஆத்தாளுக்கு நல்ல அப்பனுக்கு அந்த பிறந்து அந்த மண்ணின் மகன் மண்ணை தன் தாயின் மடியாக நேசிக்கிறவனாளுகிறான். அப்படி ஒருவன் இந்த மண்ணில் வரணும். எவனால் முடியும்? பிரபாகரன் என்ற பெருமறவனின் மகனால் தான் அது முடியும்.